ஹலோ வணக்கம், welcome to SVT Cars. நம்ம SVT ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 வண்டி வந்திருக்குதுங்க. WagonR, Santro, 800 3 வண்டி வந்திருக்கு. மூணுமே பட்ஜெட்டில். வேகனார்லேருந்து பார்க்கலாங்க. WagonR பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க. FC பார்த்தீங்கன்னா 27 வரை கரண்டில் இருக்குது. ஓனர் 3ங்க. வண்டி சுத்தமான வண்டிங்க, நல்லாயிருக்கும். பியூர் பெட்ரோலு, 3 ஓனர் வண்டிங்க. டயரில் ஒரு 50% இருக்குங்க, அவ்வளோதான் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். ஒரு 50% இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. ஏசி, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். 2 பவர் விண்டோ வந்துருங்க. வண்டி சீட் கவர்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. Full mat, cut mat, music system எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி அதாவது சுத்தமான வண்டின்னு வச்சுங்களேன். பேக் சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். மேலே எல்லாமே பாருங்கள், டாப்க்கு இது எல்லாமே தெளிவாக இருக்கும். அதாவது ஒரு கீரல் அடிபாடு எதுவும் இருக்காது. பார்த்தீங்கன்னா டேங்க் என்டாஸ்மெண்ட்டு, எல்ஜிபி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்கும், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? பாருங்க, ஸ்டெப்னி டயரு, டேங்க் பெரிய டேங்க் தாங்க. ரொம்ப தெளிவாக இருக்குன்னு வச்சுங்களேன். சுத்தமாக இருக்குது பாருங்கள். வண்டி நல்லா இருக்குங்க. 50% டயர் இருக்குது. 3 ஓனரு, 27 வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. இன்ஜின் ரூம் பார்த்துக்கலாங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு, சுத்தமாக இருக்குது பாருங்க. பேட்ரி நல்லா இருக்குங்க, பொறிச்சல் இல்லை. வண்டி இன்ஜின் ரூம் கிளியராக இருக்குது, தெளிவாக இருக்குது. நல்லா கண்டிஷனோடு வச்சுருக்காங்க. மெயின்டெனன்ஸ் ஓனர் தான் 3ங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். வாங்க, நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். இந்த வண்டி வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1.75 சொல்லுதுங்க. நேரில் வாங்க, குறைச்சி எவ்வளோ பண்ண முடியும் பண்ணித்தரேன். வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, எல்பிஜியோடு இருக்குது. ஓனர் 3, லோக்கல் DO ஆயிடுச்சுங்க. வண்டி நல்லாயிருக்கு. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், முடிஞ்சளவு குறைச்சி பண்ணித்தரேன் பெஸ்ட்டாக. அடுத்து பார்க்கலாங்க Santro. இது அப்படி தாங்க. சேலம் நம்பர் TN 30, ரெண்டாவது ஓனர் ஈரோடு DO ஆயிடுச்சுங்க. ரெண்டாவது ஓனர் இருக்குது. நம்பர் பாருங்கள் 28 22, அருமையான நம்பருங்க. இது டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இருக்குங்க. நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்குது டயர், நல்லா தெளிவாக இருக்குது. 2 பவர் விண்டோ வந்துருங்க. இதில் 2 பவர் விண்டோங்க, மியூசிக் சிஸ்டம், ஏசி எல்லாமே வந்துடும். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க கிலோமீட்ரு. வண்டி இது அப்படி தாங்க, வெரி நீட்னஸாக இருக்குது பாருங்கள். சீட் கவர்லேருந்து ஓவர் கவர்லேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்குது. தெளிவாக இருக்குங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அந்த ஸ்டிக்கர் கூட பிரிக்காமல் இருக்குது பாருங்கள். எவ்வளோ தெளிவாக இருக்குங்க. ஏசி நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள். நம்பர் அருமையான நம்பருங்க, TN 30 28 22. Speaker set எல்லாமே வந்துருங்க, எல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்க ஸ்டெப்னி டயரு, பாடி பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குது.
அதாவது இப்படி நம்ம ஒவ்வொரு வண்டியை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எட்டு வரோங்க. மக்களுக்கு நல்ல வண்டியாக நம்ம கஸ்டமருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறனால தெளிவாக பார்த்துட்டு வரோங்க. இன்ஜின் ரூம் பார்க்கலாங்க. இன்ஜின் ரூம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சேஸ் நம்பர்லேருந்து பாருங்கள், அப்படியே சுத்தமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். எல்லாமே கிளியராக இருக்கும். இது பியூர் பெட்ரோலு. ஆர் ரெண்டு பெரியார்னு வந்துருங்க, ரெண்டாயிரம்னு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா டயர் ஒரு 70-80% இருக்குங்க. ஓனர் 2, 2008 மாடலு. எல்லாமே வண்டி டோட்டலாகவே ஆவரேஜாக நல்லாயிருக்கும். டச் ஆகாத, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத, எல்லாமே தெளிவான வண்டிங்க. இது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 1.80 சொல்லுதுங்க. 1,75,000 பண்ணி கொடுக்கலாங்க. ரேட் கொஞ்சம் கடுசாக தான் இருக்குது. வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டிங்க. ஓனர் 2, எஃப்சி பார்த்தீங்கன்னா 28 வரைக்கும் கரண்டில் இருக்குதுங்க. இன்சூரன்ஸும் இருக்குதுங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். நல்ல வண்டி, ஒரு சின்ன ஃபேமிலி போகிறதுக்கு அழகான வண்டி, நல்லாயிருக்கும். வாங்க எடுத்துகிட்டு போகலாம். முன்ன பணம் பண்ணித்தர வாங்க. அடுத்தது 800ங்க. இது வந்து ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனருங்க. 5 வருஷம் பேப்பர் கரண்ட் இருக்குது. 1 வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குதுங்க. 2 ஓனர் கண்டிஷன் இருக்குதுங்க. ஈரோடு நம்பரு, 33 நம்பரு, கார்பரேட்டர் டைப்பு. டயர் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 80% இருந்து ஒரு 90% இருக்குங்க. பாருங்களேன். இது ஓவர் கவர் தாங்க, சீட் கவரு. இந்த கவர் கலரே அப்படி தாங்க. ஏன்னா அந்த வண்டி கலர் அப்படியே போட்டிருக்காங்க. இது ஏசி வந்துருங்க, மியூசிக் சிஸ்டம் வந்துருங்க, எல்லாமே வந்துருங்க. நல்லாயிருக்கும் வண்டி, ஓட்டி பாருங்கள். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 74,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. அதாவது பெயிண்ட் மட்டும் கொஞ்சம் பேடான மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் பெயிண்ட் அப்படியே இருக்குது. அதனால் கொஞ்சம் பேடான மாதிரி தான் இருக்குதுங்க. சரிங்களா? பேக்கில் பாருங்கள் எப்படி இருக்கும். கொஞ்சம் அதாவது இது எடுக்க முடியல. ஸ்டெப்னி டயருங்க. பாடி எல்லாமே சுத்தமாக இருக்குது. ஜாக்கி லிவர் எல்லாம் இருக்குது. வண்டி பாருங்க, சுத்தமான வண்டி. இன்ஜின் ரூம் பார்த்துக்கலாங்க. M5 மாடலுங்க இது. 2004, 2 owner, Erode number, pure petrol. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். ஒரு பொருச்சல் எதுவும் கிடையாதுங்க. இது வந்துங்க ஈரோடு நம்பருங்கனால 2 ஓனர், 5 வருஷம் பேப்பர் கரண்ட், 1 வருஷம் இன்சூரன்ஸு, டயர்னாலும் நல்லா இருக்குது. இது 1,15,000 சொல்லுதுங்க. ஒரு 1.5 1.10 அந்த ரேஞ்சு கொடுக்கலாங்க. 1,10,000க்குள்ளே ஒரு ரூபாய்க்கு மேலே ஏதோ ரேட் அனுசரித்து கொடுக்கலாம். நேரில் வாங்க, பேசி எடுத்துகிட்டு போகலாங்க. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. 3 வண்டி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கும். வண்டி நேரில் வாங்க, பிடிச்சிருந்தா ஓட்டி பார்த்து மெக்கானிக் கூப்பிட்டு வந்து செக் பண்ணி பார்த்தா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சரிங்களா? நேரில் வாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.